அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் பெருநாள் நல்லாவே போயிருக்கும்னு நினைக்கிறேன். எங்களுக்கும் நல்லா தான் போச்சு, அல்ஹம்துலில்லாஹ். எங்களுடைய பெருநாளுடைய ஒரு நாள் எப்படி போச்சு அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். முதல் நாள் நைட்டே வட்டலப்பத்தை ரெடி பண்ணி வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக பாதாம் கொஞ்சம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டு, முந்திரியும் போட்டு கொஞ்சம் கசகசா தேங்காய் பூலாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு 15 முட்டையில் வட்டலப்பம் வைக்க போகிறேன். அடுத்ததாக கடல் பாசியை முதல் நாளே நம்ம ரெடி பண்ணி வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால கடல் பாசியும் கொஞ்சம் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த பெரிய ட்ரேயில் ஊற்றுனா கடல் பாசியை பசங்க எடுக்க மாட்டாங்க, பெரிய பெரிய பீஸாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக சின்ன சின்ன மோல்டில் பசங்களுக்காக அதையும் ஊற்றி எடுத்துக்கிட்டேன். அதையுமே ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அடுத்ததாக நைட்டுக்கே கோழி ஆனமாக பரோட்டாக்கு செஞ்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நான் தாளிச்சிட்ருக்கேன். ஆனால் தேங்காய் மட்டும் காலைல திருப்பி சூடு பண்ணும் போது தேங்காய் மட்டும் அரைச்சி அதுக்கு ஊற்றிக்கிட்டால் போதும். அதுக்காக கோழி ஆனத்தையும் நான் இப்போது தாளிச்சாச்சு. எங்கள் ஊரில் ஃபஜர் தொழுகை போயிட்டு அதுக்கப்புறமாவே ஒரு 6:45க்கெலாம் பெருநாள் தொழுகை வச்சுருவாங்க. வச்சதுக்கு அப்புறமா ஒரு 8 மணிக்கெல்லாம் எல்லோரும் வீட்டுக்கு வந்துடுவாங்க. அதனால் சீக்கிரம் சாப்பாடு வைக்கணுங்கிறதுக்காகவே நான் நைட்டே கொஞ்சம் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து காலையில் எழுந்திரிச்சி திருப்பி சூடு பண்ண வேண்டியது தான். வடை சுழியம் செஞ்சுட்டு பரோட்டா காலைல எழுந்திரிச்சி போடணும். அவ்வளோதான். ஆனை கொதித்ததுக்கு அப்புறமா மூடி வச்சுட்டு எல்லாம் படுத்தாச்சு. மறுநாள் காலையில் பரோட்டா போட்டுட்ருக்காங்க. ஒரு அடுப்பில் சுழியம், ஒரு அடுப்பில் வடை போட்டுட்ருக்காங்க. இப்போ வடையும் சுழியமும் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆணத்தையும் சூடு பண்ணிவிட்டு நம்ம சாப்பாடு வச்சிடலாம். தொழுகையும் முடிஞ்சிருச்சு, எல்லாம் இனிமேல் வந்துடுவாங்க. அந்த தேங்காய் கரைச்சதுக்கப்புறமா ஆனை இப்படி தான் இருக்குது. எல்லாம் தொழுதுட்டு வந்ததுக்கு அப்புறமா சாப்பாடும் வச்சாச்சு. எங்கள் வீட்டில் மெனு எப்போவுமே பெருநாளைக்கு இப்படி தான் இருக்கும். வடை, சுழியம், வட்டலப்பம், கடல் பாசி, பரோட்டா, கோழியானம், இவ்வளோ தான் மெனு எங்களுக்கு. இந்த தடவை எக்ஸ்ட்ரா ஏதாவது செய்யலாம்னு நினச்சேன். எனக்கு செய்கிறதுக்கு டைமே இல்லை. அதனால் அதோடைய சாப்பாடு வச்சாச்சு. ஆம்பளைங்கெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறமா நாங்களாம் சாப்பிட்டுட்டு பிரியாணி போட போயாச்சு. பிரியாணியும் நான் போடல. பிரியாணிக்கான சாமான்கள்லாம் எடுத்து கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு எனக்கான வேலைகள் கொஞ்சம் இருந்துச்சு, அதை பார்க்க நான் போயிட்டேன்.
எப்போவும் இருக்கிறத விட பிரியாணி இந்த வருஷம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பெருநாள் அன்னைக்கு எப்போவுமே சாப்பிட வராது. காலையில் டிஃபன்லாம் நிறையா சாப்பிட்டதுனால சாப்பிட வராது. நோன்பு முடிஞ்சு மறுநாள் எப்போவுமே சாப்பிடவும் வராது. அதனால் பிரியாணி சாப்பிட தான் வரல, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. பிரியாணிக்கு தண்ணிலாம் அளந்து ஊற்றிட்டாங்க. அரிசியும் போட போகிறாங்க. எனக்கு வந்து அடுத்த வேலை இருந்துச்சு. எனக்கு கொடுத்த வேலை என்னென்னா ஃபிர்னி கஞ்சி காய்ச்சிறது, முட்டை அவிக்கிறது, தயிர் பச்சடி வைக்கிறது. இந்த வேலையெல்லாம் எனக்கு இருந்துச்சு. தால்ச்சாவும் போட்டுட்டாங்க. அதனால் என்னோடய வேலையெல்லாம் நான் பார்க்க போயிட்டேன். ஃபிர்னி கஞ்சியும் நல்லா வந்துருச்சு. முட்டையும் அவிச்சிட்டேன். இப்போ பிரியாணியும் தம்மில் போட்டுட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் கழித்து சாப்பாடு வச்சிட வேண்டியது தான். நம்மளுக்கு காலை சாப்பாடும் நம்மளுக்கு நல்லா அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சிருச்சு. பிரியாணியும் நல்லா அமைஞ்சிருச்சு. எங்களோட பெருநாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா இன்ஷால்லா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.